அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் யார் என்பதை கண்டறிந்து அவரை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கக்கூடிய வகையில் 10ஆம் தேதி முதல் உறுதியாகவே இந்த வாரத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. குறிப்பாக உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறியக்கூடிய அற்புதமான வேலையாக அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களுடைய கடமைகளை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், உங்களை தொழில் ரீதியாக நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என பலர் பல வாக்கில் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அது அனைத்தையும் தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விரைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் சாதகமான அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் சில கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. சாதகமான அமைப்பில் ராசியின் அதிபதியான சனி பகவான், கேது மற்றும் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் என பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பில் பார்த்தால் சனி, ராகு என இந்த இரண்டு கிரகநிலைகள் மட்டும்தான் அதிக சாதகமற்ற சூழலை உருவாக்குகின்றன. மற்ற கிரகநிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதோடு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிந்து அவரை உங்களது வாழ்வில் இருந்து துரத்தி அடிப்பதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாகவும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிடுபடியாக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உதாரணமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் தன்னுடைய வாழ்வில் பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். அப்படி எதை முயற்சியை மேற்கொண்டாலும் பெரிய அளவில் வெற்றியின்றி முன்னேற்றமின்றி தடுமாற்றமும் தோல்வியும் பல்வேறு வகையான சிக்கலும் சிரமமும் தான் அவருடைய வாழ்வில் நிறைவாக இருக்கிறதே தவிர பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தவிதமான சூழலும் அவருக்கு கிடைக்கவில்லை. எனவே எதிர்மறையான சிந்தனை அவருடைய வாழ்வில் சற்று கூடுதலாகவே நிரம்பியிருக்கிறது. எதை செய்தாலும் எதிர்மறையான சிந்தனையுடன் தான் எண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி அவருடைய வாழ்வில் எதிர்மறையான சிந்தனை எப்படி முற்றுகிறது என்று பார்த்தால், நாம் மின்விசிறிக்கு அடியில் அமர்ந்தால் மின்விசிறி வேகமாக ஓடினால் நன்கு நிறைய காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் என்ன நினைக்கிறார் என்றால் மின்விசிறி கலண்டு தலையில் விழுந்து விடுமோ என்று நினைக்கிறார். அது மட்டுமல்லாது மரத்தடியில் அமர்ந்தால் இயற்கையான சுத்தமான காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் மரக்கிளை முறிந்து தலையில் விழுந்து விடுமோ என்று நினைக்கிறார். இப்படி எதிர்மறையான சிந்தனையுடன் அதிகமாக ஆட்கொள்ளப்பட்ட நபராக அவர் பார்க்கப்படுகிறார்.
அவருடைய எதிர்மறையான சிந்தனையின் தாக்கத்தை அவரே உணர்ந்து கொள்கிறார். எனவே அவர் அதற்கான பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று ஒரு முனிவர் ஒருவரை சந்திக்கிறார். முனிவரை சந்தித்து தன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் அவரிடம் தெரிவிக்கிறாருங்க. அதை பொறுமையாக கேட்டறிந்த முனிவர் அதற்கு பிறகு நாம் எங்கிருக்கிறோம் என்பதை சுற்றி பார் என்று சொல்ல அவரும் அந்த இடத்தை சுற்றி பார்க்கிறார். அப்படி சுற்றி பார்த்துவிட்டு அவரிடம் ஒருபுறம் காய்கறி தோட்டம் இருக்கிறது, ஒருபுறம் நெல் விளைகிறது, ஒருபுறம் இயற்கையாக வாழைத்தோட்டை, கம்மம் தோட்டம் என பல வகையில் பல விவசாய பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்கிறாருங்க. சரியாக சொன்னீர்கள். ஆனால் இந்த அனைத்து புறங்களிலும் ஒரு சோளக்காட்டு பொம்மை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறதே, அது எதற்காக கட்டப்பட்டிருக்கிறது என்று முனிவர் அந்த நபரை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறார். முனிவர் அந்த நபரிடம் கேட்டவுடன் அந்த நபர் அதற்கு என்ன பதில் சொல்கிறார் என்றால், இந்த சோளக்காட்டு பொம்மை கட்டியிருப்பதால் பறவைகளும் விலங்குகளும் இங்கு வராது. ஏனென்றால் யாரோ இருக்கிறார்கள் என்று எண்ணி இந்த இடத்திற்கு வருவதை தவிர்ப்பதால் நமக்கு விளைச்சலும் மகசூலும் அதிகரிக்கும், லாபம் நிறைவாக கிடைக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போது முனிவர் அவரை பார்த்து, இந்த பொம்மைக்கு தான் உயிர் இல்லையே, அசையாதே, அப்படி இருக்கும் போது ஏன் பறவைகளும் விலங்குகளும் இங்கு வருவதற்கு தயக்கம் காட்டுகின்றன என்று கேட்க, அப்போது அவர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், பறவைகளும் விலங்குகளுக்கும் பகுத்தறியக்கூடிய சிந்தனை என்பது இல்லை, அதனால் அதற்காக இவை பெரிய அளவில் மனக்கடாது, யாரோ இருக்கிறார்கள் என்பதை மட்டும் உணர்ந்து இங்கு வராமல் இந்த இடத்திற்கு தவிர்த்து விடக்கூடிய சூழலை தான் அது உருவாக்குகிறது என்று சொல்கிறாருங்க. ஆனால் இந்த வேளையில் முனிவர் அவரை பார்த்து, நீ என்னிடம் கேட்டு வந்த கேள்விக்கான பதிலை நீயே சொல்லிவிட்டாய் என்று சொல்லிவிடுகிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு புரிகிறது, பகுத்தறியக்கூடிய ஆற்றல் மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. சரியது, நன்மை எது, தீமை எது என்பதை உணர்ந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் நமக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொள்வது மட்டுமல்லாது அவருடைய தவறை அவர் உணர்ந்து கொள்கிறாருங்க. அப்போது அந்த முனிவர், இந்த அகில உலகமுமே நன்மை மற்றும் தீமை என்ற இரண்டால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நன்மை இருக்கிறதோ அதே அளவிற்கு தீமையும் இங்கு நிறைந்திருக்கிறது என்பதை சொல்கிறாருங்க. இது அனைத்து வகையான விஷயங்களிலும் சரிசமமாக பங்கிடப்பட்டிருக்கிறது. அதில் நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்வது நமது கையில்தான் இருக்கிறது என்பதை சொல்கிறார். அது மொழியிலும் அப்படி இருக்கிறது. விதிவிலக்காக சில விஷயங்கள் இருக்கலாம், பெரும்பாலும் சமமாக தான் இருக்கும். நல்லது என்ற ஒரு சொல், அதற்கு நேர் எதிராக கெட்டது என்ற ஒரு சொல், இந்த இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துக்கள் தான். மேடு என்ற ஒரு சொல், குழி என்ற ஒரு சொல், இந்த இரண்டு சொற்களுக்குமே 2 எழுத்துக்கள் தான். உயரம் என்ற ஒரு சொல், பள்ளம் என்ற ஒரு சொல், இந்த இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துக்கள் தான். இதே போன்று ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்ற ஒரு சொல், அதற்கு நேர் எதிராக நெகட்டிவ் என்ற ஒரு சொல், இந்த இரண்டு சொற்களுக்குமே 8 எழுத்துக்கள் தான். இது தற்செயலாக அமைந்த ஒன்று அல்ல. இந்த அகில பிரபஞ்சமுமே நன்மை தீமை சரிசமமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒன்றாக தான் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் விதிவிலக்காக நன்மை என்ற ஒரு சொல்லும் அதற்கு நேர் எதிராக தீமை என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. நன்மை என்ற சொல்லுக்கு 3 எழுத்தும் தீமை என்ற சொல்லுக்கு 2 எழுத்தும் இருக்கிறது. இதில் நன்மை சற்று கூடுதலாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அங்கு வெளிப்படுத்துகிறாருங்க. இதே போன்றுதான் ஆங்கிலத்திலும் குட் பேட் என்ற சொல் இருக்கிறது. இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நன்மையை நிறைவாக பெற முடியும் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக இவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த செயலை உடனடியாக செய்துவிடக்கூடிய முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதை குறித்த அதீத சிந்தனை, தவறான சிந்தனையை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தொழில் துவங்கலாம் என்று நினைப்போம். அந்த தொழில் துவங்கியவுடன் இவ்வளவு கடன் வரும், இவ்வளவு வட்டி கட்ட வேண்டும், இவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காது, இவர் அந்த தொழிலுக்கு போட்டியாக வந்து நமக்கு தொல்லை கொடுப்பார், இதனால் கடைசியில் அந்த தொழிலை இழுத்து மூட வேண்டிய நிலைதான் வரும் என்று அந்த தொழிலை துவங்குவதற்கு முன்னதாகவே அந்த தொழிலை மூடிவிடக்கூடிய வேலையில் நாம் ஈடுபடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த தொழிலை துவங்கி அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை அங்கு சிறப்பாக கையாளும் போது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதை உணர்ந்து மீனராசிக்காரர்கள் செயல்படும் போது மிக சிறப்பான வளர்ச்சி உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த அகில உலகத்தில் பலாயிரக்கணக்கான கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களில் உங்களை வீழ்த்திவிட வேண்டும், உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்படுத்திவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மிகவும் சொற்ப அளவிலான எண்ணிக்கைதான். ஆனால் உண்மையில் உங்களை வீழ்த்த வேண்டும், உங்களை அழிக்க வேண்டும் என்று துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறையான சிந்தனை தான். எனவே அந்த எதிர்மறையான சிந்தனையை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்தால் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து பல நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் வலுவாக வலம் வருவதால் உங்களை அழிக்க துடிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வேலையை விட்டு அனுப்புதல், சொத்துக்களை பிடுங்குதல் என பலர் இருந்தாலும் அவர்கள் இரண்டாம் நபர்களாக தான் பார்க்கப்படுகிறார்கள். உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை தான் முதல் நபராக இருக்கிறது. எனவே அவற்றை விட்டு விலக்குவது உங்களது கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. அஷ்டமத்தையும் விரயத்தையும் பார்வையிடுவதால் அஷ்டம பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய துன்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விட்டு விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரனும் வலுவாக வீற்று குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த தருணம் மீனராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு மட்டுமல்லாது பேச்சிலும் செயலிலும் நிதானமும் சிறப்பான செயல்பாடும் வெளிப்படக்கூடிய தருணமாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் உயர்ந்த எண்ணத்தோடும் உயர்ந்த லட்சியத்தோடும் மேற்கொள்வதால் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் கேது வலுவருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி கிடைக்கப் போகிறது. யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சப்தமத்தில் மிக வலுவாக மங்களக்காரகன் இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். சுகஸ்தானத்தில் ராசியின் ஆதருடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் புத்திரபாகியம் உள்ளிட்ட மிக சிறப்பான சந்தர்ப்பம் உண்டு. உங்களை தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பின்னக்கூடிய சூழ்ச்சி வலையில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். எனவே நீங்கள் உண்டு தங்கள் பணியுண்டு என்று செயல்படுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். சனி ஜென்மராசியிலும் ராகு விரயத்திலும் இருப்பதால் எதிர்பாராத அலைச்சலும் சிரமமும் ஏற்படலாம். உத்தியோகம் தொழில் ரீதியாக வேலையை விட்டு சென்று விடலாமா என்ற ஒரு எதிர்மறையான சிந்தனையும் தோன்றும். அவ்வப்போது சிந்திக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளுக்கு சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் சற்று கூடுதல் கடிவாளம் இடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக 5லிருந்து யோகஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதோடு பொறுப்புகளும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் சூரியன் யோகஸ்தானத்தில் அமருவது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை நிறைவாக பெற்று தருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தில் புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் 5இல் ராசியின் நீச்ச அதிபதியான புதன் பலம் பெறுவதால் பல்வேறு வகையில உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் விரயம், ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வரும்போது தைரியத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே உச்சம் பெற்ற சந்திரனின் அமைப்பால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை சிறப்பாக எதிர்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குங்கள். அதற்கு பிறகு இரண்டாவது இருக்கக்கூடிய நபர்களை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வலுவாக கிடைக்கும். அதற்கு மிக முக்கியமாக இந்த வாரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். கால பைரவரின் அருளால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை தகர்த்தெறிந்து வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.